கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று கரூர் வேலுசாமிபுரத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தி ஒன்று நபர்கள் உயிரிழந்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் தீவிர சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக பலர் தவெகவுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசை தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தார். இதற்கிடையில் கடந்த அக்டோபர் எட்டாம் தேதி நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பாஜக மற்றும் அதிமுக கொடிகளுக்கு மத்தியில் தவெக கொடியும் பறந்தது. தவெகவின் கொடியை பார்த்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமையும் பாருங்கள், கொடி பறக்கிறது, பிள்ளையார் சுழி போட்டு விட்டார்கள் என்று கூறினார். இதற்கு தொண்டர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். இது கூட்டணி அமைப்பதற்கான சிக்னல் என அரசியல் வட்டாரங்கள் கருத்து தெரிவித்தது. பாஜக அங்கம் வகிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தவெக இடம்பெறுமா என்ற கேள்வியும் எழுந்தது. இந்நிலையில் திருவண்ணாமலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், அதிமுக டி ஷர்ட் அணிந்து கொண்டு யாராவது மற்ற கட்சி கொடியை பிடிப்பார்களா? இதை கூட பழனிசாமி கம்பெனி ஒழுங்காக செய்யவில்லை. விஜயை கூட்டணிக்கு அழைப்பது எடப்பாடி பழனிசாமியின் தனிப்பட்ட உரிமை. ஆனால் மதுரையில் நடைபெற்ற மாநாட்டில் எங்கள் தலைமையில்தான் கூட்டணி அமையும் என்பதை விஜய் தெளிவாக கூறியிருக்கிறார். அப்படி என்றால் விஜயின் தலைமையை ஏற்று அவர்களின் கூட்டணிக்கு செல்வதற்கு அதிமுக தயாராகிவிட்டதா? அந்த அளவுக்கு அதிமுக பலவீனமாக்கிவிட்டது. பழனிசாமியை முதல்வராக்குவதற்காகவா விஜய் கட்சி தொடங்கியுள்ளார் என அடுக்கடுக்கான கேள்வியை எழுப்பினார். மேலும் இது குறித்து அவர் தொடர்ந்து பேசுகையில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியில் வந்து மத்திய அரசுக்கு எதிராக கடுமையாக பேசியிருந்தார். முக்கியமான தேர்தலில் கூட்டணியில் இருந்து வெளியே வந்துவிட்டு இப்பொழுது மீண்டும் இணைந்துள்ளார். இப்பொழுது விஜய் கூட்டணிக்கு வந்தால் பாஜகவை மீண்டும் கழற்றி விடுவார். பழனிசாமிக்கு நம்பிக்கை துரோகத்தை தவிர வேற தெரியாது என அவர் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.